ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. தங்கமயில் pregnant இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராக். இந்த மாதிரி ட்ராக் வந்து சண்டே வரும் அப்படின்ட்டு எனக்கே முன்னாடி ஒரு டாக்ஸ் வந்துச்சு. சண்டே இந்த வாரம் இந்த மந்த் சண்டே எபிசோட் வந்து இதுதாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் பார்த்திங்கன்னா குமரன் ராஜி நம்ம கதிர் போய் அவரை அடிக்கிற மாதிரிலாம் ஒரு ப்ரமோ வந்துச்சுல, அப்போவே இந்த டாக்ஸ் வந்துச்சு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல ப்ரெக்னென்சி ஃபேக்கு. என்ன சொல்கிறதுனா, ஒரு சில சமயம் கிட்ல இப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை ஒரு பிரதிபலிப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில சமயம் கிட்ல வந்து பாசிட்டிவ்னு வரும். நான் கேள்விப்பட்டது என்னென்னா நெகட்டிவ்னு வரும், ஆனால் போய் செக் பண்ணால் பாசிட்டிவ்னு வரும், கிட்டு மிஸ்டேக் அப்படிம்பாங்க. ஆனால் கிட்டு பாசிட்டிவ்னு வருங்கிறது இப்போ தான் நானுமே ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சம்டைம்ஸ் கிட்டில் தெரியாது, ஸ்கேன் பண்ணும்போது இல்லை பிளட் டெஸ்ட்டில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். இந்த இடத்துல தங்கமயில் பற்றி ஏதாச்சும் உண்மைகள் வருமான்ட்டு. ஏன்னா ரொம்ப நாளாக ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியோட கல்யாணம் ட்ரூத் ரிவீல், கதிர்ராஜியோடது ட்ரூத் ரிவீல் அப்படின்னு ஒவ்வொரு ட்ரூத் ரிவீலாக வந்துட்டு இருக்குது இல்லை. அந்த மாதிரி வரும்போது இப்படி ஒரு ட்ரூத் ரிவீல் வரப்போகுது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போது ரொம்ப அந்த கோவத்தோட வெளிப்பாடாக சரவணன் இருப்பார் இல்லையா, என்ன சொல்கிறதுனா, என்ன தங்கமயில் வந்து பொய் நிறையா சொல்லியிருக்காங்க, இந்த ப்ரெக்னென்சி கூட போய் சொல்லியிருக்காங்கன்ட்டு. அப்போ டோட்டலாக எல்லாமே வெளியில் வருமா? அதில் இந்த தங்க நகை படிப்பு அப்படின்ட்டு அவருக்கு படிப்பு மட்டும் தான் தெரியும், கவரிங் நகை பற்றி தெரியாது. அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அது எல்லாம் தெரிய வரும்போது தான் ஒட்டு மொத்தமாக மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் மற்றபடி அந்த பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணாங்களே தவிர மற்றபடி பார்த்திங்கன்னா தங்கமயில் கரெக்டு தான் இல்லையா? ஸோ நேற்று நம்ம சரண்யா ஒரு அழகான அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. நிறையா செலிபிரிட்டிஸ் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அழகான அப்டேட்ஸ் கொடுத்தாங்க உங்கள் பார்வைக்கு. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் எதிர்பார்த்தது தான். ஏன்னா இந்த ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயமும் காட்டல. ஃபார் எக்ஸாம்பிள் வாமிட் எடுக்கிற மாதிரி காட்டல. அப்போவே ஹாஸ்பிட்டல் போகலான்னதுக்கு கொஞ்சம் கழிச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நகர் வரும்போதே அவங்க என்ன ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருந்தது. ஆனால் என்னென்னா அந்த காலெல்லாம் வலிக்கிற மாதிரி தங்கமயில் ஆசைப்பட்டு பண்ணாங்களே, அதெல்லாம் இப்போ சரவணன் போட்டு கோவப்பட போகிறார். அவரோட கோவமும் ஒரு பக்கம் நியாயம் தான். நம்ம கூட இருக்கவங்க இவ்வளோ போய் சொல்லிட்டு இருந்தால் எப்படிங்க வாழ்க்கை வாழ்றது? ஸோ ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.